ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்க இடம் தான் ருத்ரபூலிங்கேஸ்வரர் சிவன் கோவில். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, தேனியிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் குன்னூருன்ற ஊருக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. இது தேனிலேயே ரொம்ப ஸ்பெஷலான கோயில். எந்த எந்த அளவுக்கு ஸ்பெஷலான கோயில்னால், நம்ம எப்படி கோயம்புத்தூரில் ஈசா யோகா கோயில் இருக்கோ அது மாதிரி தேனியிலேயும் நம்ம அதே மாதிரியான ஸ்டாச்சு, அதில் கூட பாதி ஸ்டாச்சு தான் இருக்கும். இதில் ஃபுல்லாகவே தியான நிலையில் சிவன் அமர்ந்திருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். வாங்க நம்ம சாமியை கும்பிட்டுட்டு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிட்டு கோயில் உள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் கோயிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸே பார்த்தீங்கனாலே ஃபுல்லாக அப்படியே ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் நம்ம போகிற வழியில் வரிசையாக வச்சுருப்பாங்க. நம்ம நடந்து போகும்போது ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் ஃபுல்லாக, அதுவும் என்னென்ன வடிவிலான சிவலிங்கங்கள்லாம் இருக்கோ அத்தனை சிவலிங்கங்களையும் நம்ம இங்கே பார்க்க முடியும். நம்ம அந்த கோயில் போகிற பாதையை பார்த்தோம்னா உள்ளே ஒரு பக்கம் போவோம், வெளியே ஒரு பக்கம் வருவோம். எந்த பக்கம் கூடி எப்படி போனோம்னே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்டார் ஷேப்பில் நம்ம பாதை இருக்கும். அந்த அளவுக்கு இதாக கட்டியிருப்பாங்க. இங்கே நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முன்னாடி முருகனை வணங்கிட்டு, வள்ளி தெய்வானையோட இருக்கார், அவரை வணங்கிட்டு உள்ளே போவோம். இப்போ நம்ம மூலவரை தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்க்க போகிற மூலவர் நீங்கள் எங்கேயுமே பார்த்துறாத அளவுக்கு அந்த அளவுக்கு பிரகாசமாக அந்த அளவுக்கு அதிசயமாக இருப்பார். ஒரு பனிலிங்கத்தில் சுற்றி அஞ்சு தலை நாகங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அமைதி இருக்கும் உள்ள. காசி விஸ்வநாதர் வச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை நாகத்தோட அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்படியே நேராக தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம்.
இங்கே ஒரு சிவன் ஸ்டாச்சு இருக்கும். நம்ம மூலவர்லேருந்து அப்படியே மேலே கோபுரம் பார்த்தீங்கன்னா, அந்த மூலவர்லேருந்து கோபுரம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சிவன் தியான நிலையில் அமர்ந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கட்டை கட்டையாக எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அப்படியே ஒரு சுற்றி பாம்பு சுற்றி அஞ்சு தலை நாகம் சுற்றி மேலே சிவனுக்கு மேலே நின்று அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக கட்டியிருக்காங்க கோவில். இங்கே ஒரு புத்தர் சிலை இருக்குது. முழுக்க முழுக்க இந்த கோயில் ஃபுல்லாமே அமைதியை நாடி வரவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கோயில். எல்லா லிங்கமும் பார்க்கலாம். சதுரகிரியில் இருக்க அதே லிங்கம் இங்கேயும் இருக்குது. எல்லா லிங்கத்தையும் வணங்கலாம் இங்கே. நீங்கள் இந்த ஒரு கோயிலுக்கு வந்தாலே எல்லா சிவஸ்தலங்களுக்கும் போன மாதிரியா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அமைதியாகவும் ரொம்பவே சூப்பராகவும் கட்டியிருப்பாங்க. நம்ம சிவனை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே போகிற பாதையில் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நம்மளை வழி அனுப்பி வைப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ ரம்யமாக இருக்கும். இந்த மாதிரியான லிங்கத்தெல்லாம் நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லா விதமான லிங்கமும் இங்கே இருக்குது.
குரு பகவான்.
குரு பகவான். நல்லபடியாகவே முடிஞ்சிச்சு தரிசனம். சிவராத்திரி இந்த மாதிரி டைமில் ரொம்பவே இந்த கோவில் முடிச்சு வெளியே வந்தாச்சு ஒரு வழியாக. இந்த மாதிரியான கோயிலை இதுக்கு மாதிரி நீ உங்கள் ஊரில் எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.